அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் அந்த நேரம் எப்படி இருக்கும்? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இப்பொழுது தீர்ப்பு கொடுக்க போகிறான். அந்த தீர்ப்பு எப்படி கொடுக்க போகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் வந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அது மிகவும் பயங்கரமாக இருக்கும், யாரும் பேச மாட்டார்கள். இல்லாமன் அதினலஹுர் ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுத்தான் அவர்களை தவிர எல்லாம் சப் சுப் ஆகிரும், யாருக்கும் பேச முடியாது. அந்த அளவுக்கு எல்லாம் அமைதியாக நிற்கிற நேரம் அல்லாஹ் கேட்பான், ஐனல் ஜப்பார், எங்கடா பெரியவங்க எல்லாம், எங்க தலைவன் சொன்னவெல்லாம், எங்க உலகத்துல துடிச்சவன்லாம் வாண்டு கேட்பான். அதற்கு முன்னாடி மறுமையில சூர் ஊதப்பட்டதுக்கு பிறகு எல்லாம் மூர்ச்சிட்டு கீழே விழுந்ததுக்கு பிறகு முதல் முதலில் எழுப்பாட்டப்படுகிற மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் தான் எழும்பி பார்ப்பார்கள். அதுக்கு பிறகுதான் மெல்ல மெல்ல ஒவ்வொருவரும் எழும்புவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த விஷயத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் எழும்புற நேரம் ஒரு இடத்தில் மூசா நிற்கிறார், நான் முதலில் எழும்பினேனா மூசா முதலில் எழும்பினாரா என்று எனக்கு தெரியாது என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முதல் முதலாக எழுப்பப்படுகிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொன்றாக, அதாவது வரிசையாக சொன்னார்கள். என்றாலும் இந்த நேரத்தை கருதி மிக சுருக்கமாக உங்களுக்கு மத்தியிலே உரை நிகழ்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் ஒவ்வொரு பகுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பை கொடுக்க போகிறார். தீர்ப்புக்காக ஒவ்வொரு மனிதர்களும் கூப்பிடப்படுகிற நேரம், அழைக்கப்படுகிற நேரம் அது எப்படி இருக்கும் என்பதை திருக்குர்ஆனில் அல் ஹாக்கா என்ற சூராவில் அல்லாஹ் சொல்கிறான். வலது கையில பட்டோலை கிடைச்சா அவர் பாஸ் ஆயிட்டார், இடது கையில பட்டோலை கிடைச்சா அவர் ஃபெயில் ஆகிட்டார். பாஸா ஃபெயில் ஆண்டு பட்டோலையை பிரிச்சு பார்க்க தேவையில்லை. முழு ரெக்கார்டோடு, முழு ரெக்கார்ட். சாதாரண இன்றைக்கு ஒரு சிம்முக்குள்ள எவ்வளவு பெரிய டேட்டா பேஸ், சின்ன ஒரு மைக்ரோ சிப்புக்குள்ள எல்லாமே உள்ள நுழைச்சு போட்டிருக்கிறாங்கடா. ரப்புல் ஆலமீன் அணு அணுவாக நிமிடம் நிமிடமாக பிடிப்பார். வாழ்க்கையில என்னெல்லாம் செய்தோமோ அத்தனையும் ரப்புல் ஆலமீன் காட்டுவான். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, அவருடைய வலது கையிலே புத்தகம் கிடைத்தால் அவர் என்ன ஆகும் முக்ரஹு கிதாபியா, பாருங்களேன், வாட்சி பாருங்களேன், என் புக்கு கொஞ்சம் பாருங்களேன். அவர் எடுத்துட்டு புக்கை கையில எடுத்துட்டு, அல்லாஹ்விடம் இருந்து புக்கை கையில எடுத்துட்டு வலது கையில எடுத்த புக்கை ஒவ்வொரு ஆளுக்கும் காட்டுவார். நான் பாஸ், நான் பாஸ், என் புக்கை கொஞ்சம் படிச்சு பாருங்களேன். ஆகு முக்ரஹு கிதாபியா இன்னி லலன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, எனக்கு தெரியும் இப்படி ஒரு வரும் என்று, இந்த மாதிரியான ஒரு அதாவது ஒரு விசாரணை வரும் என்று நான் நம்பி இருந்தேன், நான் எதிர்பார்த்திருந்தேன். இன்னி அதாவது லலன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா ஃபஹுவ ஃபி ஈஷத்தின் ராதியா ஃபி ஜன்னத்தின் ஆலியா, அவர் மிக இன்பமான ஒரு வாழ்க்கையில் இருப்பார். குத்தூஃபுஹா தானியா, அதாவது கை கிட்ட பழங்களை பிச்செடுக்கிற அளவுக்கு அவருக்கு அப்படிப்பட்ட தோட்டங்கள். அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் தெரியுமா? எல்லாமே குதூஃபுஹா தானியா குலு வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் காலியா. இந்த துனியாவிலே நீங்கள் நிறைய சகித்துக் கொண்டீர்கள், நிறைய துன்பங்களை அனுபவிச்சீர்கள், நிறைய அடக்கிக் கொண்டீர்கள், ரப்புக்காக வேண்டி சஜிதாவிலே நீங்கள் தலையை வைத்தீர்கள். எல்லாமே ரப்புக்காக பொறுத்து கொண்ட உங்களுக்கு இன்றைக்கு ரப்பு தோட்டங்களும் உங்களுக்கு தேவையான அத்தனையும் தருகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு காலையில் கூட ஒரு சகோதரர் நான் வருகிற நேரம், அதாவது ஒரு பேசுகிறார் பலஸ்தீனத்தில், அந்த வீடியோவை நான் பார்க்க கிடைக்கவில்லை. பலஸ்தீனத்தில் ஒரு அதாவது நிறைய பேர் பார்த்திருப்பீங்களா இருக்கும், ஒரு பொடியன் அவர் சொல்லுகிறார், 10 வயதுக்கு கீழாக இருக்கும் அந்த புள்ளை தன்னுடைய வீட்டை பின்னாடி வைத்து காட்டி சொல்லுதாம், 7 பேர் பௌத்து விட்டார்கள், 7 பேர் மௌத்தாயிட்டாங்க. அல்லாஹ் எனக்கு ஷஹாதத்தை தருவானா இல்லையான்னு தெரியாது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னானா. சுப்ஹானல்லாஹ், ரப்புக்காக வேண்டி, ரப்பு சொன்னதுக்காக வேண்டி பொறுமையாக நின்று ரப்பை திட்டாமல் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னால் அந்த கல்வுக்குள் அல்லாஹ் ஈமானை போட்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன்னுடைய குடும்பத்தை இழந்து, தன் தாயை இழந்து, தன் தகப்பனை இழந்து இந்த உலகமே வியந்து போய் பார்க்கிறது. காசாவை, பலஸ்தீனத்தை, ரப்பை இவ்வளவு நேசம் கொள்கிறார்களா? ரப்போடு இவ்வளவு இரக்கம் அவர்கள், ரப்போடு இவ்வளவு பாசமா? கொத்து கொத்தாக அழிக்கப்படுகிற நேரம், உலகம் தாங்க முடியாத அளவுக்கு அவர்கள் மேல அதாவது பூகம்பம் போன்று பொம் பிளாஸ்ட் ஆக்கப்படுகிற நேரம், அவர்கள் தொழுகிறதுக்கு இடம் தேடுகிறார்கள், சஜிதாவிலே தன்னுடைய தலையை வைப்பதற்கு இடம் தேடுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்ற சப்தம் கேட்கிறது, அல்லாஹ் அக்பர் என்ற சப்தம் கேட்கிறது, பிஸ்மில்லாஹ் என்ற சப்தம் கேட்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் ரப்பு நேசித்தால் கொடுக்கிற கல்பு. அல்லாஹ் சொல்லுவானாம், அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி லேசா போக இயலாது. ரப்பை சந்திப்பதற்கு கோட் சூட்டை உடுத்துட்டு நான் ரப்பை சந்திக்கிறேன்னு போக இயலாது. ரப்பு கேட்பான், என்ன தியாகம் பண்ணினீங்க, எதையெல்லாம் கொடுத்தீங்க, என்ன சந்திக்க வருவதற்கு நீங்க என்ன பண்ணினீங்க? இறைவா, என் ரூஹை கொடுத்தேன் இறைவா, என் செல்வத்தை கொடுத்தேன் இறைவா, என் சொத்தை கொடுத்தேன் இறைவா, என் நேரத்தை கொடுத்தேன் இறைவா, எல்லாத்தையும் கொடுத்தேன் இறைவா, நீ என்னிடமிருந்து எடுக்கிற நேரம் எல்லாம் உன்னை நான் திருப்தி கொண்டேன் இறைவா, எனக்கு தருகிற நேரம் நான் எப்படி பொருந்திக் கொண்டேனோ, நீ என்னிடமிருந்து எடுத்துக் கொள்கிற நேரம் கூட உனக்கு உரிமை இருக்கிறது இறைவா, நீ ஒரு நாள் மூமின்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாய் என்று சொல்லுவார். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய ஃபிக்கு, இதுதான் ஒரு முஸ்லிம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மூமின்களுடைய முஸ்லிம்களுடைய ஈமானை அல்லாஹ் சோதித்து இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டக்கூடிய நிகழ்வுகள் இன்றைக்கு ஆங்காங்கே ஜசீரத்துல் அரபில் நடந்து கொண்டிருக்கிறது. காசாவுடைய மக்களை பார்த்து அழாத உள்ளங்கள் இல்லை, தேம்பி தேம்பி அழுகிற அளவுக்கு உலகமே வியப்பாக நிற்கிறது. இந்த மக்கள் இஸ்லாத்தை விடவில்லை, அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், எங்களை கொண்டாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிறார்கள். அந்த கொள்கையில் ஒரு டொட் நாங்கள் அங்கால் போக மாட்டோம் என்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அழைத்து அம்மாமன் ஊத்திய கிதாபுஹு பியமீனிஹி, தன் கரத்தால் வலது கரத்தால் யார் புத்தகத்தை எடுத்தால் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான், குலு வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் காலியா, உண்ணுங்கள் பருகுங்கள், நீங்கள் எப்படி கடந்து வந்தீர்களோ உங்களுடைய அந்த வாழ்க்கை கடந்து வந்ததுக்காக வேண்டி இதா உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன், சிரித்து மகிழுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள். அம்மாமன் ஊத்திய கிதாபுஹு பிஷிமாலிஹி, எவருடைய இடது கையிலே புத்தகம் வைக்கப்பட்டதோ, எவருடைய இடது கையிலே புத்தகம் கொடுக்கப்பட்டதோ, ஆவு முக்ரவு கிதாப், அதாவது அவர் சொல்லுவார், அம்மாமன் ஊத்திய கிதாபுஹு பிஷிமாலிஹி ஃபயக்கூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா வலம் அத்ரி மா ஹிசாபியா, எனக்கு ஒரு புத்தகம் தந்த தர இந்த புத்தகம், அதாவது அவர் சொல்ல வலம் அத்ரி மா ஹிசாபியா, இப்படி ஒரு கேள்வி கணக்கு இருக்கிறது நான் அறியவில்லையே. யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, எனக்கு ஒரு புக்கு தரப்படா கூடா தராமல் இருக்க கூடாதா, இந்த புக் எனக்கு கொடுக்கப்படாம இருக்க கூடாதா? எல்லாம் அணு அணுவாக அணு அணுவாக. ஒரு யூடியூப்ல நீங்க போற நேரம் ரெண்டாவது நிமிஷம் 24வது செகண்ட்ல இப்படி, அஞ்சாவது நிமிஷம் 41வது செகண்ட்ல இதை பேசுறார், இப்படி காட்சி வருகிறது என்று மாறி ரப்பு கொடுப்பதில் அத்தனை நாளும் இருக்குது, அத்தனை துரோகங்களும் இருக்குது, சின்ன குழந்தைகளை கொண்டதும் இருக்கிறது, அநியாயமாக தண்ணீர் கொடுக்காமல் மக்களை கொண்டதும் இருக்கிறது. நாங்கள் தான் இந்த உலகத்தின் தலைவர் என்று சொல்லி இந்த உலக மக்களை கொண்டு குவித்து நியாயம் இல்லாமல் செய்வைகள் எல்லாம் அங்கு இருக்கும். அந்த நேரத்தில் பதறுவார்களாம், யாழை தெரியல மூத்த கிதாபியா வல மாதிரி ஹிசாபியா, அவர்கள் சொல்லிக் கொண்டு சொல்லுவார்களாம், எங்க அப்பா என்னுடைய கோட்டை, என் பலம், என்னுடைய பவர், அலக்க அன்னி சுல்தானியா, என்னுடைய பவர் அழிஞ்சு விட்டது, யாரும் இல்லை எனக்கு உதவி செய்ய. ஹுது, அவன் ஓடுவான், இதுக்கு மேல தப்ப முடியாது தெரிந்தாலும் ஓடுவான். ஹுதூஹு ஃபகுல்லு, அவரை பிடியுங்கள், அவரை பிடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். சும்மல் ஜஹீம சொல்லு. ஒரு ரிப்போர்ட்டில் கடைசி புள்ளை இருந்தா ரிப்போர்ட்டும் காண ஆளையும் காணும். சில பேர் கடைசி புள்ள ரிப்போர்ட் வீட்டுக்கு கொண்டு வராது, எங்கேயாவது தூக்கி வீசும் அல்லது எதுக்காவது அடியில போட்டுரும், வீட்டுக்கு போகும். இதை மாதிரி ஓடுவார்களாம். ஹுதூஹு ஃபகுல்லு, அவனை பிடியுங்கள், அவனை விலங்கிடுங்கள். சும்மல் ஜஹீம சொல்லு, அவரை கொண்டு போய் நரகத்தில் தூக்கி வீசுங்கள் என்று சொல்லப்படும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் சிந்தித்து பார்ப்பதற்கு சொல்கிறேன், நம்முடைய மரணம் இன்னும் எத்தனை நாளில் நமக்கு சம்பவிக்க போகுது என்று தெரியாது.
மரணத்துக்கு பிறகு உள்ள காட்சிகள் தான் இவைகள் எல்லாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழாத குறையில் சொன்னார்கள். இதைத்தான் திரும்ப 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 ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மரணிப்பதற்கு முன்னாடி கடைசி நாட்களில் கூட பெருமானாருடைய நடத்தைகளை பார்த்தால் மிகவுமே ஆச்சரியப்படுத்த வகையில் இருந்துச்சு. ஏண்டா ரசூலுல்லாஹ்வுடைய முழு சிந்தனையும் இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம், இந்த உம்மத்துக்கு என்னுடைய கடமையை நிறைவேற்றணும் என்ற ஒரு உணர்வு இருந்துச்சு. ஒரு தோழர் சொல்கிறார், நான் நினைக்கிறேன் அது புதன்கிழமை நாள் அறிவித்த செய்தி என்று, என் ஞாபகம் சரி என்றால் பெருமானுடைய கடைசி புதன்கிழமை அது. அதற்கு பிறகுள்ள புதன்கிழமைகளை ரசூலுல்லாஹ் சந்திக்க மாட்டாங்க. அன்றைக்கு பெருமானார் மிகவுமே காய்ச்சல், கடுமையான சூடோடு, அதாவது உடம்பெல்லாம் முழுக்க சூடு. சஹாபாக்கள் தான் அன்றைக்கு ரசூலுல்லாஹ்வை குளிப்பாட்டினார்கள். சஹாபாக்கள் பெருமானாரை குளிப்பாட்டின கடைசி நாள். அந்த செய்தி எப்படி வருகிறது என்றால், 7 கிணறுகள், அதாவது மதீனாவில் உள்ள 7 கிணறுகள், மதீனாவுடைய ஒவ்வொரு கிணறுலையும் ஒவ்வொரு தண்ணி குளிர் மாற்றப்படும், மாற்றமா இருக்கும். அந்த 7 கிணறுகள் இருந்து தண்ணீரை கொண்டு வந்து பெருமானாரை பக்க உட்கார வைத்து ஒரு பாத்திரத்தில் அவர்கள் பெருமானார் தலையில் தண்ணீரை ஊற்றினார்கள். இந்த உம்மத்தில் உள்ள தோழர்கள் பெருமானாரை குளிப்பாட்டினார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை குளிப்பாட்டினார்கள். பெருமானார் அப்படியே நிற்கிறார்கள். என்றால் அன்றைக்கு ரசூலுல்லாஹ் ஒரு உரை நிகழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்கள். பெருமானார் உரை நிகழ்த்த அந்த மக்களுக்கு முன்னாடி வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஏலாமல் ஒரு போர்வையை போத்தி ஆயிஷா நாயகி சொன்னார்கள், பெருமானார் கடுமையான ஒரு காய்ச்சல், அந்த நேரத்தில் தண்ணீரை ஊற்றி உடம்பெல்லாம் குளிர்ந்ததற்கு பிறகு பெருமானார் மெல்ல மெல்ல அவரால் முடியாத நேரத்தில் கூட நான் ஒப்பந்தம் வாங்க போகிறேன் ஆயிஷா, ஒப்பந்தம் வாங்க போகிறேன் என்றார்கள். பெருமானார் ஒப்பந்தம் ஒப்பந்தம் என்று மக்களை எல்லாம் கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு விட்டு சில விஷயங்களை சொன்னார்கள். நான் போன பிறகு என்னுடைய பள்ளியிலே மஸ்ஜிது நபவியிலே இதுக்கு இதுவரைக்கும் வருபவர்களை எப்படி நான் கண்ணியப்படுத்தினேனோ, பள்ளி வாசலில் யாராவது ஒருவர் வந்தால் அவரை ரசூலுல்லாஹ் விருந்தாளியாக எடுப்பார்கள். அந்த நேரத்தில் பெருமானார் வீட்டில் எதுவுமே இருக்காது. தோழர்கள் எல்லாம் பெரிய சொத்து செல்வந்தர்கள் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் எங்க பள்ளியில யாராவது வந்தா இன்றைக்கு எத்தனை பேர் வீடு மாடா மாளிகை மாறி கண்ணியப்படுத்தணுமா, பிரியாணி கொடுக்கணுமா, எது கொடுக்கணும், எல்லா சாப்பாடையும் கொடுப்போம். பெருமானார் அசந்து போய் நிற்பார்கள். எப்படி இருக்கும் ஒரு தலைவர் சபையில நின்று மக்களே என் விருந்தாளியை கண்ணியப்படுத்துவது யார் என்று கேட்பதற்கு எவ்வளவு கூச்சமா இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டில் ஒண்ணுமே இல்லாத நேரம் பெருமானார் எழுந்து கேட்பார்கள், யாராவது உண்டான்னு கேட்பார்கள். என் விருந்தாளியை சங்கைப்படுத்த யாராவது உண்டா? உங்களுக்கு தெரியும் அந்த தோழர்கள் மறுமையில எப்படி இடம் ஒதுக்கிறார்கள் என்று. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கை தூக்கி, யார சொல்லலாம், எங்க வீட்டுக்கு கூட்டி போறேன் யார சொல்லலாம். கையை தூக்கினவரு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறவரு தம் பிரியாணி அடிச்சு 50 பேருக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சவர் அல்ல.
அவர் வீட்டில் எதுவுமே இல்லை. மனைவிட்ட போய் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு விருந்தாளி. என்ன விருந்தாளி? அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கணும்னா பள்ளிவாசலுக்கு வர்றவர். பள்ளிவாசலுக்கு வெளியூர்ல இருந்து வந்தா மதீனால ஹோட்டல் இல்ல, திறந்து கொடுத்து ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்கண்டு. அவங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தை படிக்க வந்த அந்த மக்கள் தான் உணவு கொடுக்கணும். ரசூலுல்லாஹ்வை சந்திக்க வந்தா உணவு கொடுக்கணும். அவர் வீட்டுக்கு போய் சொல்றார் மனைவிட்டு, இங்க விருந்தாளி, ரசூல்லா விருந்தாளி, நான் கூட்டிட்டு வந்துட்டேன், ரசூல்லா ஒண்ணு இல்ல, என்னமா இருக்குது, எங்க ரெண்டு புள்ளையோட சாப்பாடு இருக்குது, இன்றைக்கு அவங்களை கொஞ்சம் தூங்க வச்சிருவோம், எங்க வயிறை காய போட்டுருவோம், அவரை சங்கப்படுத்துவோம் பண்றாங்க. சுபஹானல்லாஹ், இந்த உலகத்திலே அவர் வெள்ளையா பச்சையா சிவப்பான்னு தெரியாத ஒரு மனிதருக்கு தன் சொத்தில் பாதியை கொடுத்தவர்கள் அன்சாரிகள், தன் செல்வத்தில் பாதியை கொடுத்தவர்கள் அன்சாரிகள். மக்கால இருந்து இடம் பெயர்ந்து வருகிற நேரம் வீட்டுல பாதி வேணுமா, சொத்துல பாதி வேணுமா, பிசினஸ்ல பாதி வேணுமான்னு கொடுத்தவர்கள் அன்சாரிகள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தியை கொஞ்சம் பாருங்க. வந்தா சாப்பாடு வைக்கப்பட்டிருக்கிறது, விருந்தாளி அமர வச்சு கொஞ்சோண்டு சாப்பாடு. விருந்தாளி அவர் சாப்பிட மாட்டார், இவர் சாப்பிடாட்டி. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரும் உட்காருகிறார். சாப்பிடுவது போன்று பாவனை செய்வதற்கு சாப்பாடு எடுக்கிற மாதிரி போய் விளக்க அணைக்கிறார். எந்த விளக்கால ஒளியா நின்றுச்சோ அந்த விளக்கை அணைத்தார் அவர். எப்படி சாப்பாடு எடுக்கிற மாதிரி போய் அணைத்தார். ஏண்டா அப்ப இருட்டாகிரும். இருட்டானா அவர் சாப்பிடுறது போன்று நடிக்கிற நேரம் விருந்தாளி வயிறார சாப்பிட்டு போகணும். சுபஹானல்லாஹ். முஸ்லிம் என்றால் யார்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. மூமின்கள் என்றால் யார்? அவருடைய கல்புகள் எப்படி இருந்துச்சு? எந்த கேமராவும் இல்லை, எந்த சிசிடிவியும் இல்லை, எது இருட்டு, ரப்புடைய திருப்தி மட்டுமே வேணும் என்பதற்காக வேண்டி தன்னை பசியில் போட்டுக்கொண்டு, தன் மனைவி பசியிலே, அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளி, அது ஒரு பெரிய பாக்கியம். அவர்களை சங்கைப்படுத்தணும். ஏன்? மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் லைஃபஹு. யார் அல்லாஹ்வை மறுமையையும் நம்புகிறார்களோ அவர் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் என்று கூறுவான். அதாவது ஹதீஸ் சொல்கிறது, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் ஜாரஹு. யார் அல்லாஹ்வை மறுமையை நம்புகிறார்களோ அவர் அண்டை வீட்டாரோடு நல்லா நடக்கட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அவர்களுக்கு வெறுமன காதில் கேட்டதல்ல, கல்வியில் ஆழ பதிந்திருக்கிறது. அல்லாஹ்வை நம்பினவர்கள், மறுமை நாளை நம்பினவர்கள் தங்களை விட தன்னுடைய உறவு துடிக்கிற நேரம், தன்னுடைய அதாவது முஸ்லிம் சகோதரன் துடிக்கிற நேரம், தனக்குள் அந்த துடிப்பு வர ஆரம்பிக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் அன்றைக்கு சாப்பாடை கொடுத்தார். விருந்தாளியோ சந்தோஷமாக சாப்பிட்டு போனார். காலையில போற நேரம் ரப்புல் ஆலமீன் பெருமானாருக்கு வகை அறிவித்திருந்தான். அல்லாஹ்வுடைய தூதர் சிரித்தார்கள். அபூ தல்ஹா, நேற்று இரவு உங்க வீட்டில் நடந்தது எனக்கு தெரியும் என்றார்கள் ரசூலுல்லாஹ். பெருமா அல்லாஹ் உங்களை பார்த்து சிரித்தான். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என்னை பார்த்து சிரித்தாரான்னு கேட்டா, ஆமா, அபூ தல்ஹா, நீங்கள் செய்ததை பார்த்து அல்லாஹ் சிரித்தான். ரப்பு சிரிக்கிற அடியார்கள். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. அவர்கள் கொடுத்ததெல்லாம் அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக, யாரிடமும் கூலித்தாங்கன்னு கேட்கல. ஜஸா எங்களுக்கு கூலித்தாங்க, ஷுக்குர் சொல்லுங்களேப்பா, thanks சொல்லுங்களேன்னு கேட்கல.